வணக்கம். டம்மியாக போகும் சிவகார்த்திகேயன் அப்படின்னு ஒரு சில பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏங்க டம்மியாக போறார் சிவகார்த்திகேயன் அப்படின்னா, நம்ம விஜயுடைய ஜனநாயகன் வெளியாக போற அதே தேதியில சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கக்கூடிய பராசக்தி படம் வெளியாக போகுது. மலையோட நீ போட்டி போடுவியா? முடியுமா உன்னால? நீ மடு, நீ கல்லு, தூக்கி விட்டு எரிஞ்சா கல்லு செதறி போயிடும், அது நீ மண்ணாங்கட்டி, உன்னால போட்டி போட முடியுமா? அதனால சிவகார்த்திகேயன் படம் டம்மியாக போகுது, சிவகார்த்திகேயன் அடுத்து பெருசா ஜொலிக்க முடியாது அப்படின்னு பரவலா விஜய் ரசிகர்கள் மூலமா இப்படி ஒரு பெரிய பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப பெரிய ரசிகர் பட்டாளம் உண்டு விஜய்க்கு, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எக்கச்சக்கமான ரசிகர்கள். இன்னொன்னு, 2000 ரூபா கொடுத்து ஒருத்தர் படத்தை பார்க்கறான்னா அவன் எவ்வளவு வெறி பிடிச்சவனா இருப்பான். 2000 ரூபா கொடுத்து வட்டிக்கு வாங்கி மத்ததெல்லாம் செஞ்சு ஒருத்தன் போய் படம் பார்க்கறான் அப்படின்னா அவன் எவ்வளவு வந்து எதை பத்தியும் யோசிக்காதவனா இருப்பான். அதெல்லாம் இருக்குங்க. உண்மையிலே விஜய்க்கு ரசிகர்கள் அதிகம். அப்ப சிவகார்த்திகேயனுக்கு ரசிகர்கள் இருக்கா இல்லையா அப்படின்னா, சிவகார்த்திகேயனுக்கு ரசிகர்கள் இருக்கா. சிவகார்த்திகேயன் நடிப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குங்க. என்ன எப்படிப்பட்டது அப்படின்னா, சிவகார்த்திகேயன் மெல்ல மெல்ல மேலெழும்பி வந்தவர். தான் தகப்பன் வந்துட்டு டைரக்டராகவோ இல்லை நடிகராகவோ இருந்து வந்தவர் இல்லை சிவகார்த்திகேயன். அதுவும் குறிப்பா எங்க இருந்து டிவியில போய் மிமிக்ரி பண்ணி, அப்புறம் அதுக்கு முன்னாடி கல்லூரியிலாம் பண்ணி அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்தவர். அதனால சிவகார்த்திகேயன் ரொம்ப சூப்பரா சிவாஜி கணேசன் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி நடிக்கிறார் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வரல. இப்ப ஜனநாயகன் என்ன சொல்ல போகுது அப்படின்னா, விஜயுடைய அரசியல் வாழ்க்கை குறித்து பேச போகுது. ஆனா இது என்ன சொல்லுது அப்படின்னா, பராசக்தி படத்துடைய இன்னொரு வடிவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா இந்த படம் இருக்கு இல்லையா, இது சுதா கொங்கரா இயக்கத்துல ஏற்கனவே சூர்யா நடிக்க வேண்டிய புறநானூறு அப்படிங்கிற திரைப்படம். அதுதான் பேர் மாத்தி இப்ப சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு, இப்ப பராசக்தி அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கு. இதுல ஒரு சில பாடல்களை பராசக்தியில வந்த பாடல்களை ரீமிக்ஸ் பண்ணி பாட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப விஜய்க்கு சூப்பர் டூப்பரா ஓடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரசிகர்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க. ஆனா லியோ மாதிரியான திரைப்படம், கோட் மாதிரியான திரைப்படம், மொத்த வசூல் என்ன, உண்மையிலேயே விஜய் எவ்வளவு வாங்கினாரு அப்படின்னு முறையான கணக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, லியோ மாதிரி கதையில எதிர்ப்பதமான ஒரு படத்தை நீங்க பார்க்கவே முடியாது. அனைத்தும் சரின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் லியோ. அவ்வளவு மோசமான கதையம்சம் உள்ளது, அதுல ஒன்றும் கிடையாது. இருக்கக்கூடிய இளைஞர்களை வாடா குடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் லியோ. அதே மாதிரிதான் இந்த கோட் அப்படிங்கிற திரைப்படம் பல வகையா விமர்சனங்களுக்கு உள்ளானுச்சு. அண்ணனை 2ல 1 நடிக்க வச்சு அந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே, ஆமா, ஏஐ மூலமா மாத்தி அதை உண்மையிலே அவர் தமிழ்நாட்டுக்காரரா தாய்லாந்துக்காரரா சைனீஸ்காரராங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துற அளவுக்கு அந்த கோட் திரைப்படமும் போணுச்சு. படம் பெருசா போகல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் எல்லாம் ஓடிடுங்கிற அளவுக்கு இங்க எதுவுமே கிடையாதுங்க. எம்ஜிஆர் படங்களும் மண்ண கவுனது உண்டு, சிவாஜி படங்களும் மண்ண கவுனது உண்டு.
இதோட விடுறதுனால இந்த படம் தான் சூப்பரா ஓடும், விஜய் படம் சூப்பரா ஓடும், சிவகார்த்திகேயன் படம் மண்ண கவ்வும் அப்படிங்கிற கணக்கு இருக்குல்ல. இதுவே வந்து ஒரு தப்பான நடைமுறை தான், தப்பான வாதம் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன் தப்பான வாதம் தான் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, கதை நல்லா இருந்து அந்த எடுக்கிற ஓட்டம் சரியா இருந்துச்சுன்னா எந்த படமா இருந்தாலும் ஓடும். எத்தனையோ படங்கள், ரஜினி படங்கள் இவ்வளவு விமர்சனம் காணுச்சு, கூலி அந்த காலகட்டத்தில் எத்தனை படங்கள் சின்ன படங்கள் அவ்வளவு அழகா ஓடி சம்பாதிச்சிச்சு. அப்ப காரணம் என்னன்னா, கதையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த படம் எடுத்திருக்கக்கூடிய ஓட்டம் சிறப்பா இருந்து பின்னணி இசை பாட்டெல்லாம் சிறப்பா இருந்துச்சுன்னா படம் பக்காவா ஓடி போயிடும். நான் ஒண்ணு சொல்றேனே, ரஜினி படம் இது விஜய் படத்தோட எதுக்கு சிவகார்த்திகேயன் படம் மோதக்கூடாது? அது ஜனநாயக உரிமை. என்ன ஒரே தேட்டருக்குள்ள ரெண்டு படமும் சண்டையா போடுது? இந்த தேட்டர்ல அந்த படம் ஓட போகுது, அந்த தேட்டர்ல இந்த படம் ஓட போகுது. இல்ல ஒரே ஸ்கிரீன்ல இந்த பக்கம் ஒருத்தன் பார்க்க போறான், இந்த பக்கம் இந்த படம் ஓடுது, ரெண்டையும் பார்க்க போறான். இல்லையே, அது அவங்கவுங்க திறமை, அவங்கவுங்க தைரியம். இன்னொன்னு சிவகார்த்திகேயனை பாராட்டணும். அந்த படம் ஓடுது ஓடாம போகுது அது அப்புறம் சிவகார்த்திகேயனை பாராட்டணும் இல்லையா? இத்தனை வருஷம் கழிச்சு தைரியமா வந்து 30 வருஷமா சினிமா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஜயை தாண்டி நேற்று வந்து சிவகார்த்திகேயன் நிற்கிறார் அப்படின்னா சிவகார்த்திகேயனை பாராட்டணும் இல்ல. அடுத்து எப்படின்னா விஜய் எடுத்து படம் நடிக்க போறாரா? நான் ஒண்ணு சொல்றேனே, ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, ஒரு நேரம் மிகப்பெரிய படம் கர்ணன் கலர்ல ஸ்கோப்ல எடுத்துக்கிட்டு இருந்தாங்க சிவாஜியை வச்சு. அந்த படம் வர்றப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தேவர் வேட்டைக்காரன் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு எம்ஜிஆரை வச்சு. அப்ப எம்ஜிஆருக்கே ஒரு சின்ன பயம் இருக்கு, தேவருக்கே ஒரு சின்ன பயம் இருக்கு. என்னன்னா அது ஸ்கோப்ல எடுக்கிறாங்க கர்ணன் அப்படிங்கிற படம் கலர்ல எடுக்கிறாங்க, நம்ம வெறும் செட்டுக்குள்ள போட்டு இந்த படத்தை வேட்டைக்காரன்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுக்கிறோம், படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற கணக்கு இருக்கு. அப்ப இந்த குரூப் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, பிஆர் பந்துலு நீங்க உங்க தேதியை வெளியீட்டு தேதியை மாத்தி வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு தேவர்கிட்ட. தேவர் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர்ட்ட கலந்துக்கிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப எம்ஜிஆர் என்ன சொல்றாருன்னா, கலந்துக்கிட்டு கேட்கிறப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, தம்பி படம் வந்தா அது பாட்டுக்கு ஓடட்டும், நம்ம படம் வந்தா நம்ம பாட்டுக்கு ஓட்டுவோம் அப்படிங்கிறாரு. அப்ப தேவர் ஏன் தள்ளி வைக்கலாமேன்னு கேட்கிறப்ப எம்ஜிஆர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளும் வெளியீட்டு தேதியை வச்சுட்டோம், அவங்களும் வெளியீட்டு தேதியை வச்சுட்டாங்க, இப்ப அந்த படம் நல்லா ஓடட்டும், நமக்கு ஒன்றும் குறையில்லை. அதே நேரத்துல நம்ம படத்தை தள்ளி வச்சோம் அப்படின்னா நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, சிவாஜி படத்துக்கு பயந்துகிட்டு எம்ஜிஆர் தள்ளி வச்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும் அப்படின்னாங்க. ஒரே நாள்ல ரெண்டு படமும் வெளியானுச்சு. அவ்வளவு பிரம்மாண்ட செலவுல எடுத்த கர்ணன் சுமாரா போனுச்சு. அதே நேரத்துல கம்மியான பொருட்செலவுல குறிப்பிட்ட தேதியில் எடுத்த வேட்டைக்காரன், அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்தது அவ்வளவு சிறப்பா ஓடுனுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறது கர்ணன் படம் தான் அப்படிங்கிறது வேற அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதையும் தாண்டி ஏங்க சிவாஜி படமே ரெண்டு படம் ஒரே நேரத்துல மோதுனுச்சு. ஒன்னு முருடன் முத்து, இன்னொன்னு நவராத்திரி. அப்ப எவ்வளவோ பேசிக்கிட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் என் படத்தை ரிலீஸ் பண்றேன், நீங்க உங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனா ரெண்டு படத்துலையும் முரடன் முத்து சுமாரா போனுச்சு. ரெண்டுமே சிவாஜி படம் தான். இப்படியான வரலாறுகள் தமிழ் சினிமாவில் இருக்கு. அதனால ஒருத்தருடைய படம் வரும்போது இன்னொருத்தர் படம் வரக்கூடாது அப்படின்னு சொல்றது என்னன்னா மிகப்பெரிய ஏகபோக கணக்கு தான் அது. என்னை விட்டா வேற ஆள் இல்லை, ஒரு எம்என்சி கம்பெனி படம், அவருதுவே பல கம்பெனி இருக்கு, ஆனா என்னை விட்ட வேற ஆள் இல்லை, பன்மைத்துவத்துக்கு எதிரானது தான் இது. அதனால சிவகார்த்திகேயன் படம் வரட்டும், ஓடுதா ஓடலையான்னு முடிவு பண்ண வேண்டியது ரசிகர்கள் இல்லை, விஜய் தரப்பு இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தம். அப்ப விஜய் குரூப் பயப்படுறாங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. நன்றி, வணக்கம்.